திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் 3 பகுதி 24. தளிச்சேரி பெண்களில் அமைதியானவர்களும் உண்டு என்பதை அவன் புரிந்து கொண்டான். கூரை தூக்கி இருப்பதை பார்த்தான். இது தேவையில்லை. ஒருவேளை பலத்தோடு காற்றடித்தால் உள்ளுக்குள் தூறல்கள் வரக்கூடும். எதிரும் புதிருமாக சுவர்கள் கூம்பாக எழும்புகின்ற இடத்தில் வட்டமாக ஒரு துவாரம் செய்துவிட்டு அதற்கு வெளிப்பக்கம் ஓடுகளை புதைத்து விட்டார். மழை நீர் உள்ளேயும் வராது, உட்கார்ந்து வெளியேயும் போகும். அடியிலிருந்து காற்று வந்து வெப்பமாய் மேலே எழும்பி அந்த வெப்பக்காற்று வெளியே போனால் குளிர்காற்று உள்ளுக்குள் வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்ல கட்டிடச் சிற்பிகளும் ஆம் ஆம் என்று தலையசைத்தனர். அந்த புது வீட்டின் கூரைக்கருகே கூம்பு வடிவமாக எழுந்திருக்கும் 2 வட்டங்கள் பொருத்தப்பட்டன. உள்ளே ஏணி போட்டு எவரும் புகுந்து விடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி கம்பிகளும் பொருத்தப்பட்டன. அதன் வழியாக வர வேண்டுமென்றால் கம்பிகளை அறுத்து எடுத்தால்தான் முடியும் என்று உறுதி சோதித்து காட்டப்பட்டது. 2 நாட்கள் கழித்து வர்ணங்கள் பூசி உத்திரக்கட்டைகளை தலைச்சேரி வீட்டிற்கு கொண்டு வந்து இறக்கினர். எல்லா கட்டைகளுக்கும் பச்சை வர்ணம் அடித்திருந்தது. குறுக்கே போடப்பட்ட ஒருவிதமான பட்டைகளுக்கு வெள்ளை வர்ணமும் அந்த கட்டைகளும் வெள்ளை வர்ணமும் என்ற போது இரண்டும் ஒன்றோடொன்று மயங்கி ஒரு விதமான பிரமையை ஏற்படுத்தின. கூரை இப்படித்தான் இருக்கும் என்று தரையில் தட்டு ஓடுகளை பரப்பி அதன் மீது ஓடுகளை வைத்து காண்பித்த பொழுது பலர் ஆச்சரியப்பட்டனர். சோழ தேசத்தின் முகமே மாறிவிடும் போல் இருக்கிறது ஐயா. அரசர் கோவில் கட்டினாலும் கட்டினார், கோயில் எழும்புகிறதோ இல்லையோ, நம்முடைய வீடுகள் எல்லாம் அற்புதமாக மாறுகின்றன. இதில் ஒரு அற்புதமும் இல்லை. நம் வீடுகள் என்று சொல்லும் பொழுது ஒரு அலட்சியமாக பனந்துண்டகளும் வளைவு ஓடுகளும் என்று நாமே நம்மை இழிவுபடுத்தி கொண்டு ஒரு பொந்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போதைக்கு அந்த நிலைமை மாறிவிட்டது. நல்ல விஷயங்கள் கைக்கருகே இருக்கின்றன, பயன்படுத்தி கொள்ளுகின்றோம், அவ்வளவுதான். சீராளன் சாதாரணமாக பதில் சொன்னான். ஆனால் நீங்களெல்லாம் இன்னும் ஓலை குடிசைக்குள்ளேயே இருக்கின்றீர்களே. மெல்ல கட்டி கொள்ளலாம். நீங்கள் கட்டிக்கொண்டு எங்களுக்கு கட்டினால் என்ன? ஒரு தலைச்சேரி இளம்பெண் சீராளனை பார்த்து கேட்டாள். இல்லை, உங்களுடைய வீடுகளெல்லாம் பரீட்சார்த்தமானவை. நீங்கள் குதி குதி என்று வீட்டுக்குள் குதிப்பீர்கள். இப்படி குதிப்பவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து உங்கள் குதியலுக்கே இந்த வீடு தாங்குகிறது என்றால் எங்களை போன்று மிருதுவாய் பேசுகிறவர்களுக்கு வீடு எப்படி கட்டிக்கொள்ள வேண்டும் என்று தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். வாசல் திண்ணை, அந்த திண்ணைக்கு சிகப்பு நிறம், தூண்களுக்கு மெல்லிய வெள்ளை மணல் நிறம், கூடத்து தரைக்கு சிகப்பு நிறம், மற்ற அறைகளின் தரைக்கு மஞ்சள் நிறம், முற்றத்திற்கு மட்டும் கருங்கல் தளம். கூடம் கழுவிய தண்ணீர் சுவரின் அடி வழியே ஓடி வீட்டிற்கு பின்புறம் போய் விழ வேண்டும். கருங்கல் பலகைகள் அதிகம் கிடைக்கின்றன. சுவர் கட்டும் பொழுதே இந்த பலகைகளை பண்டங்கள் வைக்கின்ற இடமாக, துணிகள் மடித்து வைக்கும் இடமாகவும் செய்து விடலாம். அவன் விதவிதமாக குறிப்புகளை எடுத்துக்கொண்டு போனான். குணசீலனும் அவனும் 2 நாள் கழித்து ஒன்றாக வந்தார்கள். அந்த வீட்டை கட்டிடச் சிற்பிகளோடு சுற்றி சுற்றி பார்வையிட்டார்கள். கட்டி முடித்த வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்து பேசினார்கள். ஆண்களும் பெண்களும் அவர்கள் பேசுவதை வேடிக்கை பார்த்தார்கள். முற்றத்து சுவரிலும் முள்கம்பிகள் பதித்து விடலாம், பாதுகாப்பாக இருக்கும் அல்லவா என்று குணசீலன் சொல்ல அவனை சீராளன் பாராட்டினான். கூடத்தில் பிறைமாடம், வழியில் ஒரு திண்ணை, கதவில் முக்கோணமாய் ஓட்டைகள், உள்புற கதவுக்கு இரும்பு நாதாங்கி, சமையலறைக்கு புகை போக்கி, சமையலறைக்குள் ஒரு தாழ்ந்த ஜன்னல், தாழ்ந்த ஜன்னலுக்கு அப்பால் கொல்லைப்புறத்தில் அம்மியும் ஆட்டுக்கல்லும், அதற்கு அப்பால் குளியலறை, அதற்கு அப்பால் சிறு தோட்டம் என்று வகைப்படுத்தி கொடுத்தார்கள். கூடத்தில் உத்திரத்தில் ஊஞ்சல் மாட்டும் கொக்கிகளை பொருத்தினார்கள். 4 வீடுகள் ஒட்டுமொத்தமாய் தயாரானதும் இதுதான் கட்டுமான முறை என்று சிற்பிகளிடம் சொல்லிக்கொண்டு தளிச்சேரி பெண்டுகளிடம் விடுதலை பெற, தளிச்சேரி பெண்டுகள் குணசீலன் சீராளனின் கைகளை பற்றி கொண்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு அழுதார்கள். உங்களுக்காக ஒரு ஆட்டம் போடுகின்றோம், வந்து பார்த்துவிட்டு போங்கள் என்று இடுப்பை கட்டி கொண்டு பேசினார்கள். இல்லை, வேலைகள் அதிகம் இருக்கின்றன, ஆடுங்கள், எல்லோரும் பார்த்து மகிழும்படி ஆடுங்கள், எந்த கவலையும் தீர்க்கும் வண்ணம் ஆடி பாடுங்கள். உங்களுடைய உற்சாகம்தான் இங்குள்ள வீரர்களை மிகப்பெரிய பணிக்கு ஆயத்தப்படுத்தும். உங்களை இந்த சிற்பிகளுக்காகவும் வீரர்களுக்காகவுமே தத்தம் செய்யுங்கள், அது போதும் என்று சொன்னார்கள். தளிச்சேரி பெண்டுகளுக்கு அந்த வார்த்தைகள் பிடித்து இருந்தன. உபசேனாதிபதிகளும் கருமார்களும் நெசவாளர்களும் தையல்காரர்களும் தேவார பண் பாடுகின்றவர்களும் அந்த வீடுகளை வந்து பார்த்து வியந்து போனார்கள். தஞ்சை நகரம் முழுவதும் தளிச்சேரி பெண்களுக்குண்டான புதிய வீடுகளை பற்றியே பரபரப்பாக பேசப்பட்டது. தளிச்சேரி பெண்களின் மீது நீரு பூத்த நெருப்பாக பலருக்கு பொறாமை கூட வந்தது. பிறந்தா ஆட்டக்காரியா பிறக்கணும், நானும் பிறந்திருக்கேனே நாய் ஜென்மம் என்று குலப்பெண்கள் அலுத்து கொண்டனர். வந்து பாருங்களேண்டி, இங்கே வாழ்க்கை கிழிந்து தொங்குறதே என்று தளிச்சேரி பெண்டுகள் பெரிதாக குலப்பெண்ணிடம் அலட்டி கொண்டார்கள். ஆனால் முன் எப்பொழுதையும் விட வாழ்க்கை ரம்மியமாக மாறியிருக்கிறது என்பதை அவர்களுக்கு உள்ளாகவே பேசிக்கொண்டார்கள். அவ்வப்பொழுது ஊர் நினைவு வந்து வாட்டுகிறது. ஒரு நடை ஊருக்கு போய் பார்த்துவிட்டு வந்து விடலாம் என்று தோன்றுகிறது. நல்ல சாலைகள் கூட போடுகிறார்களாமே. ஆம், நாற்புறங்களிலிருந்தும் தானியங்கள் வர வேண்டுமல்லவா? அதற்காகவே கெட்டியாக நார்த்தாமலையிலிருந்து தஞ்சை திருவல்லம் வழியாக சாலை போட்டது போல நாலாபுரமும் போடுகின்றார்கள். ஒரு மாட்டு வண்டியில் ஏறினால் 2 நாளில் குடந்தைக்கு போய்விடலாம். 2 நாளில் திருவாரூருக்கு போய்விடலாம். குதிரை ஏற்ற தெரியுமா? தெரிந்திருப்பின் ஒரே நாள்தான் பயணம்.
தேர் ஓட்டுவது கடினமா? இல்லவே இல்லை. நல்ல உயரமான பெட்டை குதிரைகள் சொன்னபடி கேட்கும். இப்பொழுது இன்னொன்றும் நடந்து கொண்டிருக்கிறதடி. 3 பேர்கள் அல்லது 4 பேர்கள் அமர்ந்து போகும் சிறு தேர்களையும் செய்கின்றார்களாம். இரட்டை குதிரை பூட்டி இருக்கிறதாம். குலுக்கலே இல்லையாம். ஆற்று நீரில் பூக்கள் மிதந்து போகுமே, அந்த பூவில் அமர்ந்து போனால் என்ன குலுக்கல் இருக்கும்? அவ்வளவுதான் குலுக்கல். மரச்சக்கரங்கள் செய்ய இடைவிடாத தச்சர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்களாம். ஓடுகளுக்கு அடியில் போடப்பட்டிருக்கின்ற கட்டைகள் எல்லாம் அந்த ஆரங்கள் செய்யும் பொழுது கழித்தவை. ஆக ஒன்று கூட வீணாவதில்லை என்று சொல். வீணா? சக்கையை கூட எடுத்துக்கொண்டு போய் எரிக்கிறார்கள். எதற்கு? சமையலுக்குத்தான். சுடுநீரில் சுக்கு தட்டி போட்டு குடிக்க கொடுத்தார்கள். பனைவெல்லம் வந்துவிடும். அப்படி பனைவெல்லம் வந்துவிட்டால் இன்னும் அந்த சுவை நீர் நன்றாக இருக்கும். வாழ்க்கையே மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? ஆம், எல்லோருடைய வாழ்க்கையும் மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் கோவில் கட்டுவதா? இல்லை, போரில் வெற்றி பெற்றது. என்னடி சொல்லுகிறாய்? இதற்கு முன் போர் நடந்ததில்லையா? போரில் வெற்றி பெற்றதில்லையா? இப்பொழுது கோவில் கட்டுவதால் தானே இந்த மாற்றங்கள் ஏற்படுகின்றன. போரில் இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறோம், தோல்வியும் முற்றிருக்கிறோம். ஆனால் சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆளுமைக்கு வந்த பிறகு தோல்வி என்பதே இல்லை. குடந்தையிலிருந்து தஞ்சை வரை எல்லா கிராமங்களிலும் 3-4 ஆட்டுப்பட்டிகள் இருக்கின்றன. ஆடுகள் அதிகமாகிவிட்டன. யாதவர்களுக்கு அதிகமான வேலை. திருவாரூரில் இடையர்கள் வாசலில் வந்து மாடு இருக்கிறதா மாடு இருக்கிறதா என்று கெஞ்சுவார்கள். இப்பொழுது அவர்கள் மறவர்களை கெஞ்சிக் கொண்டு இருக்கிறார்கள். மேய்ப்பதற்கு யாதவர்கள் இல்லை. ஆதலால் தாங்கள் வீட்டு எருமைகளையும் பசுக்களையும் பெண்களே ஓட்டிப்போய் மேய்த்து விட்டு வருகிறார்கள். நீண்ட கயிறுகள் கொண்டு போய் மாட்டுக்கொம்பில் கட்டி முளையடித்து நிற்க வைத்து புல்வெளியில் விட்டு விட்டு வருகிறார்கள். மாலையில் போய் அழைத்து வர ஏற்பாடும் ஆகிறது. பாலும் வெண்ணையும் நெய்யும் குறைவர கிடைக்கின்றன. மறவர்கள் ஆட்டு மாமிசம் சாப்பிடாத நாளே இல்லை என்பது போல் ஆகிவிட்டது. ஆனாலும் இந்த மாற்றங்கள் ஏனோ வயிற்றை பிசைய வைக்கின்றன. மாற்றங்கள் வெகு வேகமாக நடைபெறுகின்றனவே என்கின்ற ஒரு பயமும் உருவாகின்றது. என்னுடைய சொந்த ஊரான ஆயிரம் தளியில் மரங்கள் அதிகம் உண்டு. அந்த ஊர் சற்று பள்ளமான ஊர். நல்ல மழை நீர் பெய்தால் நீர் தேங்கும். அப்படி தேங்கிய நீரை உறிஞ்சி மரங்கள் அகலமாய் உயரமாய் வளரும். எப்பொழுதுமே ஈரம் கலந்து மெத்தென்று கிராமம் முழுவதும் ஒரு குளுமை இருக்கும். நிழல் அதிகம் இருக்கும். விடியல் நேரம் கிழக்கு பக்கம் லேசாக வெளுக்க பச்சை நெடியும் வைக்கோல் நெடியும் மூக்கை துளைக்க நான் திண்ணையில் உட்கார்ந்து கொள்ளுவேன். எத்தனை விதமான பட்சிகள், எவ்வளவு அழகான குரல்கள்! நன்கு வெளிச்சம் வரும் வரை அவை விதவிதமாக பேசிக்கொண்டிருக்கும். எல்லோருடைய வீட்டிலிருந்தும் கறவை மாடுகளை அவிழ்த்து விடுவார்கள். கறவைகள் நன்கு விடிந்த பிறகு வேகமாக தெருக்களில் நடந்து புல்வெளி நோக்கி போகும். நாங்கள் எல்லோரும் போய் பசுக்கள் போன பிறகு அந்த இடத்தை விழுங்கு வணங்குவோம். அதற்குள் பசுவிலிருந்து கறந்த பால் காய்ச்சப்பட்டிருக்கும். அதனுடன் தேன் சேர்த்து ஒரு சொம்பு முழுவதும் பருகுவோம்.
பிறகு காய்கறிகளை பச்சையாக தின்போம். நன்றாக வெயில் வரும். அந்த நேரத்தில் ஒரு ஆட்டம் ஆடுவோம். பிறகுதான் குளிக்கப் போவோம். இப்படி அங்கு எதுவும் இங்கு ஆனால் அதை போல் எதுவுமே செய்ய முடியவில்லையே. தஞ்சையில் குயில்களே கூவுவதில்லையோ என்று பயமாக இருக்கிறது. நகரை சுற்றியுள்ள மரங்களெல்லாம் வெட்டி சாய்க்கப்பட்டு பலகைகளாக அறுக்கப்பட்டு கூரைகளாகவும் படுக்கைகளாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. வீட்டு வாசலில் சரிவு கூரை போட்டிருப்போம். அங்கே வரிசையாக கயிற்றுக்கட்டில்கள் போட்டு பெண்கள் எல்லோரும் போர்த்தி கொண்டு தூங்குவோம். சிலுசிலுவென்று உடம்பு முழுவதும் வருடி கொடுக்கின்ற காற்று வீசிக்கொண்டே இருக்கும். தஞ்சையில் ஏனோ காற்று வெப்பமாகவே இருக்கிறது. ஒரு புழுக்கமாக நிரந்தரமாகவே அப்படி இருக்கிறது. ஏன் அப்படி? மக்கள் கூட்டம் அதிகமானதால் தான் ஒருத்தி சொன்னாள். அது மட்டுமில்லை, ஓயாத ஒளிச்சத்தம், மனிதர்களின் சத்தம், மாட்டு வண்டிகள் குதிரை வண்டிகளின் சத்தம். வீடெல்லாம் வசதிதான், ஆனால் நிம்மதிதான் இல்லை. மண் தரையில் சுகமில்லை, ஓலை குடிசையில் குளுமை இல்லை. இந்த வீடு எனக்கு அந்நியமாக இருக்கிறது, என்னோடு ஒட்டவில்லை. வீட்டுக்குள் குடிபுகுந்தவள் பேசினாள். உனக்கு வயதாகிவிட்டதடி, ஏதோ ஒரு விதமாக வாழ்ந்து விட்டாய், அதையே மனம் பற்று கொண்டிருக்கிறது. இங்கு இளம்பெண்களை கேட்டுப்பார், 10 வயதுதான் ஆகிறது, நெஞ்சே நிமிரவில்லை. இவளாக துணிக்கந்தையை சுருட்டி வைத்து கொண்டு நெஞ்சு வந்து விட்டது போல் போர்த்தி கொண்டு அலைகிறாள். அவளுக்கெல்லாம் இந்த வீடு ரொம்பவும் பிடித்து விட்டது. குயில் கூவுவதையோ பச்சை மரங்களையோ மழை நீர் தேக்கத்தையோ அவர்கள் பார்க்கவே இல்லை. அவளுக்கு தெரிந்தது இந்த கூச்சல், கூரை, சிகப்பு திண்ணை. நீ நிதானமாக உன் தாய் கொடுத்தபடியே ஆடுகிறாய். அவள் இன்னும் துரிதமாக செயல்படுகிறாள். மறவர்கள் வேடுவர்கள் வேடுவச்சி கைத்தட்டுவதை பார்த்து விட்டாள் அல்லவா? இப்பொழுதே விதவிதமான ஜோடிகள் ஆடுவதை அபிநயம் செய்கிறார்கள். என்ன அபிநயம்! ஒரே குதூகலமான கூத்தாடுகிறார்கள். முழவையும் மத்தளத்தையும் துரிதமாக இசைக்கச் சொல்லி உடைகள் பறக்க ஆடுகிறார்கள். மறவர்கள் காசு அள்ளி வாரி கொண்டு வந்து ஓடுகிறார்கள். மொத்தமும் கொண்டு வந்து இங்கே கொடுப்பதில்லை, கொஞ்சம் அவர்களே வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி ஒரு திருட்டுத்தனமும் நடக்கிறது. அந்த காசுக்கு வெள்ளி நகைகளை வாங்குகிறார்கள், பொன்முலாம் பூசிய செப்பு நகைகளை வாங்குகிறார்கள். சந்தன எண்ணெயும் குங்குமமும் உதட்டுச் சாயமும் தலைக்கு வாசனை பொடியும் தடவிக்கொள்ளுகிறார்கள். உள்ளாலை சந்தைகளில் புகுந்து புறப்பட்டு வருகிறார்கள். எதுவும் கெடுதல் நடக்காதா? இதுவரை நடக்கவில்லை. மறவர்கள் ஏதாவது கேலி செய்வார்களே. இவர்களும் பதிலுக்கு செய்துவிட்டு வருகிறார்கள். வெட்கப்படாத ஒரு தளிச்சேரி பெண்கள் கூட்டம் உருவாகிவிட்டது என்று சொல். அப்படித்தான் இருக்கிறது. பேச்சு பேச்சு, ஓயாத பேச்சு. காலையில் சுடுகஞ்சியை குடித்துவிட்டு மிச்ச பொழுதுக்கு அப்பொழுது வந்து உண்டு உணவு அருந்தி தூங்கிவிட்டு மறுபடியும் புறப்பட்டு போய் இரவு ஊர் அடங்கும் நேரத்திற்குத்தான் வருகிறார்கள். எப்பொழுது நாட்டியமாடுவாய் என்று கேட்டால் வாரத்திற்கு 2 முறை நாட்டியமாடினால் அது எந்த வகையில் சேர்த்தி என்ன படிப்பு வரும்? அவள் எங்கு போய் எந்த மேடையில் ஆட முடியும்? சில சமயம் வயிற்றுக்கு நடுவே ஒரு பயம் வந்து கவ்விக்கொள்ளுகிறது. இந்த பெண் அசிங்கமாய் போய்விடுவாளோ என்ற கலவரமும் ஏற்படுகிறது. பதியிலார்தான், தளிச்சேரி பெண்டீர்தான். ஆண்களின் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுகின்ற விஷயத்தை கற்றுக்கொண்டவள்தான். ஆனால் அதற்காக தொட்டு தொட்டு பேசுவதா? அது ஆணை கிளர்ச்சியுறச் செய்யாதா? இப்படி சொன்னால் கோபம் வருகிறது. என்ன, எவனுக்காவது திருமணம் முடித்துவிட்டு அவனோடையே வாழ்ந்து சாகிறேன் என்று உரக்க கத்துகிறாள். சாவதற்குத்தான் திருமணம் என்று இவளுக்கு யாரோ சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த 2 தளிச்சேரி மத்திய வயது பெண்களும் வெறுமே தரையில் படுத்து நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். மொத்தம் 167 பாறைக்கற்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அதில் நாம் விரும்பியபடி 3 கோல் உயரத்திற்கு 4 பாறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அந்த பாறைகள் வருவதற்குத்தான் 13 நாட்கள் ஆகிவிட்டன. 3 மாடுகள் இறந்து போய், ஒரு யானை துவண்டு போய், பிறகு வேறு வண்டியில் மாற்றி கிட்டத்தட்ட 216 பேர் முன்னும் பின்னும் அசைத்து அசைத்து இழுத்து வந்து அந்த பாறைகளை கொண்டு வந்து சேர்த்திருப்பார்கள். நீங்கள் சொல்லும் அளவை பார்த்தால் இந்த வேலை மிக பிரம்மாண்டமாக போய்விடுமோ என்று பயம் இருக்கிறது. நான் இந்த வார்த்தையை சொல்வதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் பெருந்தச்சரே. இது முடியாமல் போகுமோ என்ற கவலையும் இப்பொழுது எனக்கு வந்துவிட்டது. சதாசிவாச்சாரி தனது குடும்பத்தை அழைத்து கொண்டு போவதற்காக வந்திருந்தவர் முழங்காலை தடவிக்கொண்டு பெருந்தச்சரோடு பேசினார். இந்த பேச்சில் ஓரளவு உண்மை இருக்கிறது. இந்த வேலை, குறிப்பாக உங்கள் வேலை அலுப்பானதுதான். ஆனால் இது முடியாத வேலை அல்ல. வெளியே இந்த பக்கமுள்ள சிற்பிகள் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். உங்கள் கற்கள் வந்து சேர்ந்தவுடன் எப்படி அதை அடுக்குவது என்று வெகு வேகமாக யோசிக்கிறார்கள். ஆனால் இன்று காலை நித்தவினோத பெருந்தச்சன் நம்முடைய குணவன் வேறு விஷயத்தை சொன்னான். இந்த பாறைகளை கொண்டு வந்து அடிமட்டத்திற்காக அவைகளை கிடத்துவதை விட இந்த பாறைகளுக்கு பதிலாய் இங்கேயே கிடைக்கின்ற வேறு ஒரு கல்லை பயன்படுத்தலாமே என்று கொண்டு வந்து காட்டினான். பூமியை தோண்டினால் இந்த செம்மண் இறுகி கிடக்கிறது. அது கிட்டத்தட்ட பாறையினுடைய வலிமையை ஒத்து இருக்கிறது. ஆனால் அது பாறை அல்ல, கல், ஒரு விதமான கல், செம்பூரான் கல் என்று இங்குள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கு அஸ்திவாரம் தோண்டப்படும் பொழுது சில இடங்களில் வீரர்களுடைய கருவிகளின் முனைகள் கூட உடைந்து சிதறுவதை கண்டிருக்கிறேன். இரும்பு உளியை பெயர்க்கும்படியாக அந்த இடம் கடினமாக இருக்கிறது. அதன் மேல் படர்ந்திருக்கின்ற 2 கை உயரமுள்ள களிமண்ணை அகற்றிவிட்டால் கிடைப்பது அதை ஒளி போட்டு உடைக்காது. மரம் அறுப்பது போல் குணவான் அறுக்கச் சொன்னான். 2 முழத்திற்கு 2 முழம் என்று கணக்கு வைத்து அறுக்க அந்த செம்பூரான் கற்களின் மீது நீங்கள் கொண்டு வந்த பாறைகளை இறக்கச் சொன்னேன்.
6 கரும் பாறைகளை அடுக்கிய பின்னும் அந்த செம்பூரான் கற்கள் மிக உறுதியாக நிற்கின்றன. அந்த கற்களை 2 மதில் சுவர்களாக அடுக்கி நடுவே இடைவெளி விட்டு அந்த 2 மதில் சுவர் பாறைகளின் மீது கரும்பாறைகளை வைத்து அதன் மீது மெல்ல யானையை ஏற்றி நிற்க வைத்து ஒரு அளவு நூல் கூட செம்பூரான் கல் கீழிறங்கவில்லை. எனவே சதாசிவாச்சாரி, அடிமட்ட கற்களுக்கு அஸ்திவாரத்திற்கு இனி கரும்பாறை கற்கள் தேவைப்படாது. செம்பூரான் கற்களை நான் 2 மதில் சுவர்களின் மீது பாறைகள் பலகைகளாக கிடத்தப்படும். அந்த பாறை பலகைகளின் மீதுதான் விமானம் எழும். ஐயா, நீங்கள் பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. மறுதளித்து பேசுவதற்கு மன்னித்து கொள்ளுங்கள். 6 செம்பூரான் கற்களின் மீது பாறை வைத்து அதன் மீது யானை வைத்தால் அது மிகப்பெரிய இடமல்ல. நாம் வைக்கப் போகின்ற விஷயம் 7 பனை உயரம். ஆரம்பத்தில் தாங்கலாம். மழை பெய்தால் பூமி இளகும் பொழுது விமானம் உள்ளுக்குள் அழுந்தாதா? இல்லை, அழுந்துகின்ற வண்ணமாய் செம்பூரான் கற்களின் மேலே சகலவிதமான கனமும் வராது. அந்த கணம் பரவப்படும். நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லையா? 2 மதில் சுவர்கள், அதாவது 2 முழப்பாறையாய் 4 செம்பூரான் கற்கள் ஒரு மதில் சுவராய் நிற்கும். அதாவது 18 முழத்திற்கு ஒரு மதில் சுவர் உயரமாக எழுப்பப்படும். நடுவே உள்ள இடைவெளியின் மீது பாறை பலகை கிடத்தப்படும். அதாவது அந்த பாறை பலகையில் 2 முழம் ஒரு மதில் சுவரிலும் இன்னொரு 2 முழம் ஒரு மதில் சுவரிலும் இருக்கும். அந்த பாறை செம்பூரான் கல்லெல்லாம் அடித்தளமாக உருவாகிவிட்டது. அதாவது அந்த பாறை இப்பொழுது விமானம் தாங்கி கல் அடித்தளத்திலிருந்து பாறையை தாங்குகின்றன. உயரம் வரை 3 பனை உயரம். அதற்கு பின்தான் கருங்கல் பலகை தேவைப்படும். இது மன்னருக்கு தெரியுமா? நேற்று சொல்லிவிட்டேன். மரக்கல்லில் இலத்தி ஒரு மாதிரியாக செய்து கொண்டிருக்கின்றான். அந்த மாதிரியில் அஸ்திவாரம் எடுத்து காண்பித்தேன். கணம் சம அளவில் பரவிவிட்டதை மன்னர் உணர்ந்து விட்டார். யாரும் எதிர்க்கவே இல்லையா? இந்த பாண்டிய தேசிய இளைஞன் குணசீலன் மட்டும் மௌனமாக இருந்தான். இளவரசர் ராஜேந்திரர் மட்டும் அவனை விசாரிக்க, இதை சொறிகல் என்று மதுரையில் சொல்லுவோம், சொறிக்கல்லிலா கோவில் எழுப்புவது என்று சற்று வேதனையோடு கேட்டான். ஆனால் சக்கரவர்த்தி அதை துடைத்தெடுத்து விட்டார். கருங்கல்லில் கோயில் கட்டுவது செங்கல்லினால் தானே கட்ட வேண்டும், கருங்கல்லில் சமாதிதானே கட்டுவார்கள் என்று ஒரு காலத்தில் சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது கருங்கல்லில் கோயில் கட்டுவது நம்முடைய கலாச்சாரமாகிவிட்டது. அதே போல செம்பூரான் கல்லும் பின்னால் ஒரு கலாச்சாரமாகும். சரியாக இருக்கும் என்று தோன்றினால் கட்டுங்கள் என்று உத்தரவு கொடுத்து விட்டார். அப்படியானால் நாம் நினைக்கும் அளவுக்கு வேலை இல்லை அல்லவா? ஆம், அதே சமயம் கற்பாறைகளை கொண்டு வந்து குவியுங்கள். அதை பலகை பலகையாக அறுத்து ஓரமாக வைத்துவிட்டால் பிறகு அடுக்குகின்ற வேலை எளிதாகிவிடும். சரியாக அறுக்க வராத பாறைகளை படிக்கற்களாக தளங்களாக மாற்றி விடுவோம். தூணுக்கென்று தனியாக பாறைகளை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வேலைகளை சிற்பிகள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். எனவே முழுவீச்சில் கோவில் பணி நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் இளைத்து விட்டீர்கள். சதாசிவாச்சாரி பெருந்தச்சரின் முதுகை தடவியபடியே சொன்னார். நானா? நேற்று இரவு கூட என் மனைவி குண்டாகி விட்டீர்கள், மூச்சு திணறுகிறது என்று சொன்னாளே சொல்லிவிட்டு வாய்விட்டு பெரிதாகச் சிரித்தார். அது சரி, ஆனால் முகத்தில் ஒரு வாட்டம் இருக்கிறது. ஒருவேளை கவலையாகவும் இருக்கலாம். கவலைதான், கோவில் பணி முடிவடைய வேண்டுமே என்கின்ற கவலை அல்ல சதாசிவம். அதற்கு உன்னை போல சரியான ஆட்கள் எனக்கு எல்லா வேலைகளுக்கும் கிடைத்து விட்டார்கள். மரத்தச்சர்களின் உதவி, கருமார்களின் உதவி அற்புதமாக இருக்கிறது. மறவர்களும் அதிகம் பிணக்கு காட்டவில்லை. கணக்கு வழக்குகளில் குளறுபடி நேருமோ என்று எனக்கு ஒரு கவலை வந்திருக்கிறது. நன்றாக சொன்னீர்கள். எனக்கு கீழே ஒரு கல் தச்ச கரணத்தார் வேலை செய்கிறார். எந்த நேரமும் பதட்டம் மிகுந்து காணப்படுகிறார். எப்பொழுதும் எல்லோரிடமும் சிடுசிடுப்பாகவே இருக்கிறார். தானும் சந்தோஷமாக இல்லாமல் மற்றவரையும் சந்தோஷப்படுத்தாமல் எப்பொழுதும் எரிச்சலையும் கோபத்தையும் ஆத்திரத்தையுமே பரப்பிக் கொண்டே இருக்கிறார். சில சமயம் அவர் கோபத்தில் துடிப்பதை பார்த்தால் ஹிருதயம் வெடித்து இறந்து விடுவாரோ என்கின்ற பயம் கூட ஏற்படுவதுண்டு. அவரை சமாதானப்படுத்தக்கூட தோன்றாமல் அவர் இருக்கும் இடத்தை விட்டு அகன்று போய்விடுகின்றேன். அவர் வெகுநேரம் நோயுற்று விடுவார் என்பது என்னுடைய எண்ணம். அப்படி சற்றென்று அவருக்கு ஏதேனும் ஆனால் அங்கே வேலைகள் ஸ்தம்பித்து போகும். நிறைய காசு அவரிடம் இருக்கிறது. எவ்வளவு செலவழிக்கிறார் என்று கணக்கு எவருக்குமே தெரியாது. எனவே சதாசிவாச்சாரியார் நிறுத்தினார். எனவே இன்னொரு மனிதர் வேண்டும், ஒரு சரியான கணக்கர் வேண்டும் அல்லவா? பெருந்தச்சர் நெடுமூச்சிருந்தார். வெகு நிச்சயமாக வேண்டும். கல் தச்சர்களை விட, தூக்குகின்ற மறவர்களை விட இப்பொழுது உடனடியாக தேவை நல்ல கணக்கர், கல் தச்சு கரணத்தார்கள். கவலைப்படாதே, இதுவரைக்கும் நமக்கு விதவிதமாக உதவி செய்த ஈசன் இதற்கும் உதவி செய்வான். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு நல்ல வாக்கியம் சிவனை போற்றி புகழும் பாடலில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அவனருளாலே அவன் தாழ் வணங்குவதற்கு கூட அவன் அருள் வேண்டும். அப்படி இருக்க அவனுக்காக எழுப்பப்படும் கோயில் நாம் என்ன செய்கின்றோம்? அவனே கணக்கரை அனுப்புவான். உண்மையிலேயே ஒரு பணிவு பெருந்தச்சரின் நெஞ்சுக்குள் ஏறிக்கொண்டது. அந்த பணிவில் கனிவு அவர் முகத்தில், கண்களில், இமையில் தெரிந்தது. சதாசிவாச்சாரியார் பக்துடன் பெருந்தச்சரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். எங்கும் பரந்த இறை என்கின்ற விஷயம் சில சமயம் மனிதர்களுக்குள் இறங்கி தன் பணியை தானே செவ்வனே நடத்தி கொள்கிறது என்று சதாசிவாச்சாரியாருக்கும் புரிந்து போயிற்று. கருவூர் தேவரும் அவருடைய சீடர்களும் தஞ்சையின் புறம்பாடியில் விரைவாய் நடந்து வர கோட்டை காவலைச் சேர்ந்த வீரர்கள் துடிப்பானார்கள். ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு குனிந்து வரவேற்றார்கள். மறுபடியும் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டனர். உள்ளே போக வேண்டும் என்று கருவூர் தேவரின் சீடன் ஒருவன் சைகை செய்ய அவர்கள் சட்டென்று கோட்டை கதவை திறந்து விட்டார்கள். கருவூர் தேவரும் அவரது 3 சீடர்களும் கோட்டைக்குள் நுழைந்தனர். கோட்டை காவலர்கள் 4 பேர் அவர்கள் மரியாதையாக பின்தொடர்ந்தனர்.
சந்திரன் மிக பிரகாசமாக இருக்கின்ற அந்த வேளையில் ஊர் முழுவதும் குளிர் பரவி போர்த்தியிருந்த அந்த நேரத்தில் அந்த சிறிய கூட்டம் அரண்மனையை அடைந்து அரண்மனை காவலர்கள் தீப்பந்தங்களை கீழே இறக்கி கருவூர் தேவரை அடையாளம் கண்டு கொண்டனர். வெகு தொலைவிலிருந்து வருகிறீர்களோ என்று சீடர்களை கேட்க ஆம் என்று தலையசைத்தனர். சம்பிரதாயமாக கேட்கிறோம், ஆயுதங்கள் இருக்கின்றனவா என்று மரியாதையாக வினவ இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். கருவூர் தேவர் அரண்மனைக்குள் நுழைந்தார். உங்கள் வருகையை சொல்லி கட்டியம் கூறவா என்று மெல்ல கேட்க மிக ரகசியமாக சக்கரவர்த்தியிடம் பேச வேண்டும். பஞ்சவன் மாதேவியை முதலில் எழுப்பி விவரத்தை சொல், பிறகு சக்கரவர்த்தியின் உடல்நிலை பார்த்து பேசலாம் என்று கருவூர் தேவர் முணுமுணுப்பாக பேச பஞ்சவன் மாதேவிக்கு செய்தி சொல்லப்பட்டது. பஞ்சவன் மாதேவி மெல்ல சக்கரவர்த்தியின் நெற்றியை தடவி தோளை வருடி ஐயா என்று இனிமையாக கூப்பிட்டாள். சக்கரவர்த்தியின் மனம் விழித்தது, உடம்பு அசைந்தது. மெல்ல கண்களை திறந்தார். பஞ்சவன் மாதேவியை பார்த்து புன்னகை செய்தார். என்னவென்று கேட்டார். பஞ்சவன் மாதேவி விவரம் சொல்ல சற்று நேரம் கண்களை மூடி இருந்துவிட்டு சட்டென்று எழுந்திருத்தார். கை கால்களை கழுவிக்கொண்டு உடம்பு முழுவதும் ஈரத்துணியினால் துடைத்து திருநீறு இட்டு வாசனை பொடியை உடம்பில் தடவிக்கொண்டு மேலே சால்வையை போர்த்தி சரசரவென்று படியில் இறங்கி பஞ்சவன் மாதேவி பின்தொடர அரண்மனை கூடத்திற்கு வந்து அங்கிருந்து அரச சபைக்கு நகர மெல்லிய குரலில் அரச சபை காவல்காரன் கட்டியம் சொன்னான். கோலால் தரையில் 3 முறை தட்டினான். வீரர்கள் விரைப்பானார்கள். சோழம் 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 என்று கத்தினார்கள். சபைக்குள்ளே கைகூப்பியவாறு நுழைந்து சபையின் முன்வரிசையில் பிரம்மராயருடைய நாற்காலியில் அமர்ந்திருந்த கருவூர் தேவர் அருகே போய் கிழக்கு பக்கமாக பார்த்து அவர் காலில் தலை வைத்து பணிந்து அவர் மெல்ல எழுந்தார். பிரம்மராயருக்கு அடுத்த நாற்காலி மூவேந்த வேளாளருடையது. அந்த நாற்காலியில் அரசர் அமர மற்றவர்கள் அனைவரும் நின்றார்கள். சோழ தேசம் முழுவதும் விரைவாக ஒரு சுற்று போய்விட்டு வந்தேன். எங்கே எந்த விதமான ஆட்டமும் இல்லை. எல்லா இடங்களும் அமைதியாக இருக்கின்றன. மக்கள் உன் மீது மிகப்பெரிய காதலோடும் நம்பிக்கையோடும் இருக்கின்றார்கள். கருமார்களுடைய கோரிக்கைகள் தேவையற்றது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் மறவர்களை காட்டிலும் தாங்கள் பின்தங்கி இருக்கின்றோமோ, தங்களுக்கு மறவர்களுக்கு உண்டான மதிப்பில்லையோ என்கின்ற பயம் கருமார்களுக்கு இருக்கிறது. கருமார்களுடைய போட்டி அந்தணர்கள் அல்ல, மறவர்கள்தான். தான் கொடுத்த வாளும் வேலும் வைத்து மற்றவர்கள் ஜெயித்து வருகிறார்கள். நான் வேல் கொடுக்காவிட்டால் மறவன் என்ன ஆவான், வெட்கப்பட்டு சாவான் என்று கருமார்கள் நினைத்து தங்களுக்கும் மறவர்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று நேரடியாக சொல்லாது வேறு வேறு விதமாக சொல்லுகிறார்கள்.
மறவருக்கு இணையான தகுதியை கொடு என்று சொன்னால் மறவர்கள் முறைப்பார்கள், முஷ்டியை மடக்குவார்கள் என்று யோசித்து அந்தணருக்கு இணையாக கொடு என்று சொல்லிவிட்டார்கள். இளவரசர் ராஜேந்திரர் கொஞ்சி பேசுகிறார், கூட அமர்ந்து உணவெடுத்துக் கொள்ளுகிறார், குழந்தைகளை தூக்கி மடியில் வைத்து கொண்டு தலையை தடவி விடுகிறார், பெண்டிர்களோடு சிரித்து பேசுகிறார், நலம் விசாரிக்கிறார், தொடர்ந்து உதவிகள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார் என்பதனாலேயே அவர்கள் அதை சாதகமாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். இளவரசர் தங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறார் என்பதை எப்படி சொல்லுவது? ஏதேனும் சலுகை வாங்கினால்தானே சொல்ல முடியும், அப்பொழுதுதானே நெஞ்சை நிமிர்த்த முடியும். இதனால் வந்த அசட்டு கூச்சல் அது. அந்தணர்கள் அதை கேட்ட பிறகு சிரித்துவிட்டு சும்மா இருந்திருக்கலாம். இதை எப்படி எதிர்ப்பது என்று யோசிக்க ஆரம்பித்து அவர்களின் பலவீனம். இதில் சிற்பிகள் கலந்து கொள்ளவில்லை. விராட புருஷனுடைய வம்சத்தில் வந்த கல் தச்சர்கள் இதில் அக்கறை காட்டவில்லை என்பது இரும்பு தொழிலாளர்களான கருமார்களுக்கு கடும் கோபம். இதை கேலியும் செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு, ஒருவேளை எங்களுக்கு கிடைத்து விட்டால் அப்பொழுது குஞ்சரமல்ல பெருந்தச்சன் என்ன செய்வான்? தாம்பு கயிற்றில் பூணூல் போட்டுக் கொள்வானா என்று கேள்வி கேட்கிறார்கள். அவர்கள் பக்கம் உலோகம் வார்த்து சிற்பங்கள் செய்கின்ற இறைவன் திருவுருவங்கள் செய்கின்ற உலோகச் சிற்பிகளும் இருக்கின்றார்கள். ஆம், நல்ல சிவிகையில் போனால் என்ன என்று நாம் செய்கின்ற உருவங்கள் சிலைகளில் போகும் பொழுது நாம் போனால் என்ன என்று கேள்விகளும் கேட்கிறார்கள். ராஜராஜா, இதை சொல்லவா என்னை இந்த காலையில் எழுப்பினீர்கள்? இது எனக்கு தெரிந்த செய்திதானே என்று சொல்லலாம். ராஜராஜா, சமய பிணக்கை விட மோசமானது ஜாதி பிணக்கு. இது பெரிசாகுமோ என்ற கவலை எனக்கு இருக்கிறது. ஒரு ஒற்றுமையில் விஷவேர் சோழ தேசம் முழுவதும் நிரம்பி கிடக்கிறது. ஒரு ஊருக்குள் ஒருவன் நுழைந்ததுமே என்ன ஜாதி என்று கேட்கப்படுவது இயல்பாகிவிட்டது. சைவ சமயமோ வைணவ சமயமோ அது முக்கியமில்லை, அவன் ஜாதி என்ன என்பதுதான் மூலம். உன்னுடன் நட்பு கொள்ள முடியும் என்பதாக பேசுகிறார்கள். இது தேசத்தை பாழ்படுத்தும், பொருளாதார சிக்கலையும் வரவும் வழிவகுக்கும். Thanks for வாட்சிங். Please subscribe.